ஒரு பொருள் மிகச் சாதாரணமானதாக இருக்கும், அது நம்மளை சுற்றி உள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஆனா அது எப்படி நான் தர முடியும், அது என்னோடது, எனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சாதாரண பொருளை கூட கொடுக்க மனம் வராது. இந்த மாதிரியான ஒரு சில கதாபாத்திரங்கள் நம்ம வீட்டுக்கு பக்கத்துல, பக்கத்து வீட்டில் கூட இருக்கலாம். அந்த மாதிரி யாராவது இருந்தா இந்த வீடியோவை முழுமையா கேளுங்க. எல்லாருக்கும் வணக்கம். உங்க கூட பேசிட்டு இருக்கிறது நான் கலை. முன்னொரு காலத்துல அதிசயப்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல மிகப்பெரிய பணக்காரன் சாமிநாதன் தான். சாமிநாதனுக்கு அந்த ஊர்ல மக்கள் யார் மகிழ்ச்சியா இருந்தாலும் பிடிக்காது. அவன் வீட்டுல வெளியே ஒரு மிகப்பெரிய மாமரம் ஒன்று வச்சு வளர்த்து வந்தான். அந்த மரத்தின் நிழல் சில நேரம் வீட்டிற்கு வெளியே இருக்கும், சில நேரம் வீட்டுக்கு உள்ள இருக்கும், சில நேரம் மாடியின் மேல கூட இருக்கும். அந்த மரத்தின் நிழல் வீட்டிற்கு வெளியே இருக்கும்போது அதன் வழியாக வரும் ஊர் மக்கள் எல்லோரும் அந்த மரத்தின் கீழே இளைப்பாறுவாங்க. இதை பார்த்தா போதும் அவனுக்கு கோபம் அப்படியே உச்சிக்கு ஏறிடும். இது ஏன் மரம், இத நிழல்ல யாரும் தங்கக்கூடாது அப்படின்னு அவங்கள விரட்டி அடிப்பான். சின்னஞ்சிறு பிள்ளைங்க கூட அந்த நிழல்ல விளையாட கூட விட மாட்டான். அந்த ஊர்ல இருக்கிறதே ஒரே ஒரு பெரிய மரம் தான். அதன் நிழல்ல தங்க முடியலேன்னு அந்த ஊர் மக்களுக்குள்ள ஒரு வருத்தம். அங்க வந்த ஒரு பெரியவர் அவங்க பேசுறத கேக்குறாரு. நீங்க எனக்கு ஒத்துழைப்பு தந்தீங்கன்னா அந்த சாமிநாதனின் ஆணவத்திற்கு நல்ல பாடம் கத்துத்தரேன், என் திறமையினால அவனை இந்த ஊரை விட்டே ஓடும்படி செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு அந்த பெரியவர். நீங்க என்ன செஞ்சாலும் அதற்கு நாங்க துணை நிற்கிறோம்.
நீங்க என்ன செஞ்சாலும் அதற்கு நாங்க துணை நிற்கிறோம்.
அந்த ஊர் மக்கள் எல்லாரும் அவர் கூட நிக்கிறாங்க. மறுநாள் காலையில அந்த மரத்தின் நிழல்ல பாய விரிச்சு படுக்கிறாரு அந்த பெரியவர். வீட்டுக்குள்ள இருந்து பார்த்த அந்த சாமிநாதன் ரொம்ப கோபத்துல வெளியே வர்றாரு. ஏன் மர நிழல்ல நான் யாரையுமே நிக்க கூட விட மாட்டேன், ஆனா இந்த கிழவு படுத்து தூங்குறான் பாரு, இவனுக்கு நல்லா பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குடம் நிறைய தண்ணீர் கொண்டு வந்து அந்த பெரியவரின் மேல கவிழ்த்துறான். எதற்காக என் மேல இப்படி தண்ணியை ஊத்துற அப்படின்னு கோபத்தோட கேக்குறாரு அந்த பெரியவர். இது ஏன் மரம், இங்க நான் யாரையும் தங்க விட மாட்டேன், அதனாலதான் தண்ணி ஊத்துனேன் அப்படின்னு அந்த சாமிநாதன் சொல்றான். நான் என்ன மரத்தின் கிளையா வெட்டி எடுத்துட்டேன், அதன் நிழல்ல தானே தங்குனேன், இதற்காகவா இந்த தண்டனை கொடுக்குற? மரம் எனக்கு சொந்தம், ஆகையினால அதன் நிழலும் எனக்கு மட்டும்தான் சொந்தம், எதற்காக வீண் கதையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்றான் இந்த சுவாமிநாதன். இந்த மரத்தின் நிழல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு சொந்தமான இந்த நிழலை விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறேன், என்ன விலை சொல்ற அப்படின்னு கேட்கிறாரு அந்த பெரியவர்.
என்னது, நிழலை விலைக்கு வாங்க போகிறானா? இவன் சரியான முட்டாளாதான் இருக்கணும். எதற்கும் நம்ம நிறைய விலை சொல்லுவோம் அப்படின்னு நினச்சி இந்த நிழலு நான் முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ சொல்கிறதுதான் தம்பி, பின்னால் பேச்சு மாற மாட்டேல. சாட்சிகள்லாம் வச்சுக்கிட்டே இந்த மரத்தின் நிழலை உங்களுக்கு தாரேன், இனிமே எனக்கும் இந்த நிழலுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை அப்படின்னு எழுதி தரேன். பெரியவரும் அந்த ஊரில் இருக்க சில மனிதர்களை வச்சு அவன் சொன்னபடியே பணத்தையும் கொடுக்குறாரு. அவன் சொன்னபடியே எழுதியும் தர்றான், அந்த நிழல் வந்து தனக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு. அன்றைக்கே சுவாமிநாதனுக்கு பிடிச்சதுடா தொல்லை. அந்த மரத்தின் நிழல்ல பெரியவர் கூட சேர்ந்து அந்த ஊர் மக்கள் எல்லாரும் கும்மாளம் அடிக்கிறாங்க. முந்நூறு ரூபாய் பணம் எனக்கு லாபம், இவங்க என்ன செஞ்சா நமக்கு என்ன அப்படின்னு நினைக்கிறான் அந்த சுவாமிநாதன். மாலை நேரம் வந்தது. மரத்தின் நீண்ட நிழல் செல்வனின் வீட்டுக்குள்ள விழுகுது. வீட்டுக்குள்ள போய் ஆரவாரமா நுழையிறாங்க. எதற்காக என் வீட்டுக்குள்ள வர்றீங்க அப்படின்னு கோபத்தோட கத்துறான். தன் கையில இருந்த பத்திரத்தை தூக்கி காட்டுறாரு அந்த பெரியவர். உங்க மர நிழல் தான், ஆனா எனக்கு உரிமை இருக்கிறது இல்லையா அப்படின்றாரு அந்த பெரியவர். உரிமை இருக்கு, அதற்காக என் வீட்டுக்குள்ள நுழையலாமா? இது சுவாமிநாதன். மரத்தின் நிழல் இவ்வளவு நேரம் வெளியே இருந்துச்சு, இப்போ வீட்டுக்குள்ள இருக்கு, அதனால நாங்க இங்கே தான் இருப்போம். நிழல் எப்போது வீட்டை விட்டு போகுதோ அப்பதான் நாங்க இங்கிருந்து போவோம். இது அந்த பெரியவர். என்னதான் சொல்வான் அவன், செய்வதெல்லாம் பொறுத்துட்டு பேசாம இருக்கான். அன்றைக்கு நைட்டே செல்வனின் வீட்டில் அவனோட மகளுக்கு ஒரு பிறந்தநாள் விழா நடக்குது. உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. தன் வீட்டு மாடியில கூச்சலும் கும்மாளமாக சத்தத்தோட இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு வேகமா மாடிப்படி ஏறி போய் பார்க்கறான். அங்க நிறைய பேரோட அந்த பெரியவர் ரொம்ப சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. கோபத்தோட அவன், இந்த இரவு நேரம் ஏன் வீட்டு மாடியில என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்கிறான். நில ஒளியில மரத்தின் நிழல் இப்பொழுது உன் வீட்டு மாடியில தான் இருக்குது. ஒப்பந்தப்படி மர நிழல்ல நான் என்ன வேணா செய்யலாம் இல்லையா, நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு அந்த பெரியவர். அப்பதான் அந்த செல்வனுக்கு தான் செய்த தவறு என்னன்னு புரிஞ்சிச்சு. வெறும் முந்நூறு ரூபாய் பணத்துக்காக நிம்மதியே இழந்துட்டோமே, என்னோட பேராசை என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்துருச்சே. ஊர் மக்கள் எல்லோருடைய வெறுப்பிற்கும் ஆளாகிட்டோம். எல்லாருமே அந்த பெரியவர் பக்கம்தான் இருக்காங்க. சாயந்தர நேரம் நம் வீட்டுக்குள்ள நிழல் வர்றதை தடுக்கவும் முடியாது. முழு நிலா காலத்துல மாடி முழுவதுமே நிழல் விழும். என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறான். மறுநாள் காலையில வீட்டையே காலி செய்துட்டு தன் குடும்பத்தோட வேற எங்கேயோ போயிட்டான். ஊர் மக்கள் எல்லோருக்கும் ஒரே சந்தோஷம். ஊர் மக்கள் எல்லோருக்கும் அவன் வீட்டை காலி செய்துட்டு போனதுல இருந்து நிம்மதியா இருக்காங்க. அந்த மரத்தின் நிழல்ல நிம்மதியா இளைப்பாறுறாங்க. அது ஒரு சாதாரண நிழல் தான். அந்த ஒரு நிழல் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கேன்னு அதை கூட அக்செப்ட் பண்ண முடியல சாமிநாதனால. நம்ம கிட்ட இருக்க பொருள் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா அதை கொடுத்து அவங்க அனுபவிக்கிற அவங்க அனுபவிக்கிற சந்தோஷத்துல நமக்கும் பங்கு இருக்குதானங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் உதவி செய்து இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழலாமே. இது போன்ற கதைகளை கேட்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.